ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை சக்தி வாய்ந்த கார்த்திகை அமாவாசை. கேட்டதை கொடுக்கின்ற இந்த கார்த்திகை அமாவாசை என்று நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு தானத்தின் மூலமாக நீங்க என்னெல்லாம் கேட்கின்றீர்களோ அது கண்டிப்பாக கிடைக்கும். அது எந்த ஒரு பொருளை தானம் கொடுக்கணும் பசுமாட்டிற்கு. இதனுடன் சேர்த்து கார்த்திகை அமாவாசை வழிபாடு பற்றியும் இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பரம ஏழையை கூட செல்வந்தராக மாற்றக்கூடிய சக்தி சில நாட்களுக்கு இருக்கு. சில நாட்கள்ல நம்ம எந்த ஒரு வேண்டுதல்கள் வைத்தாலும் அது உடனே பலிக்க ஆரம்பித்திடும். அந்த மாதிரி தான் நம்ம பரிகாரங்கள் செய்தாலும் சரி, இறை வழிபாடு செய்தாலும் சரி, அது உடனே நடக்க ஆரம்பிக்கும். அந்த வகையில தான் தமிழ் மாதங்கள்ல மிகவும் அற்புதமான ஒரு மாதம்னா அது கார்த்திகை மாதம். எப்படி தை மாதம், ஆடி மாதம், ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இந்த மாதிரி நிறைய தமிழ் மாதங்கள் இருக்கு. அதுல மிகவும் முக்கியத்துவமாக கருதப்படுவது கார்த்திகை மாதம். கார்த்திகை மாதத்துல இறை வழிபாடு நம்ம செய்தா முருகப்பெருமானுடைய அருளும் சிவபெருமானுடைய அருளும் அம்பிகையின் அருளும் பரிபூரணமாக பெறலாம். அந்த வகையில தான் நாளைக்கு சனிக்கிழமையோடு வருகின்ற கார்த்திகை அமாவாசை. பொதுவாகவே அமாவாசை தினத்துல முன்னோர்கள் வழிபாடு பண்ணுவோம். அதுல முக்கியமா சில தானங்களை நம்ம செய்யும் பொழுது நம்முடைய முன்னோர்கள் மறைமுகமாக அதை பெற்றுக்கொள்வார்கள். அதை பெற்றுக்கொண்டு நமக்கு ஆசீர்வாதம் அருள்வார்கள் அப்படின்றது நம்பிக்கை. அந்த வகையில தான் நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய கடன் சுமை இருந்தாலும் நம்ம செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழ்வதற்கு நம்ம செய்யக்கூடிய முக்கியமான ஒரு தானத்தை பார்க்க போறோம். பண பிரச்சனையிலிருந்து வெளிவரணும், கடன் சுமையிலிருந்து வெளிவரணும், நம்ம அடுத்தவங்க கிட்ட கை நீட்டி கடன் வாங்கக்கூடாது அப்படின்னு நம்ம நினைப்போம். சில புண்ணிய காரியங்களை நம்முடைய கையால செய்தோன்னா அது நமக்கு நான் சொன்ன இந்த விஷயங்களிலிருந்து வெளிவருவதற்கு உதவி செய்யும். சனிக்கிழமையில வந்திருக்கக்கூடிய அமாவாசை திதி ரொம்பவும் விசேஷமானது. அதுலேயும் வாயில்லாத ஜீவன்களுக்கு கொடுக்கக்கூடிய தானம் நம்முடைய கர்ம வினைகளை குறைத்து கஷ்டங்களை குறைப்பதற்கு வழிவகுக்கும். அமாவாசை அன்று செய்யக்கூடிய தானம் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா மட்டும் இதை செய்யுங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். நம்பிக்கை இல்லை அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு இந்த பரிகாரத்தை செய்தீங்கன்னா அது பலன் அளிக்காது. முக்கியமா நாளைக்கு அமாவாசை அன்று கல்லுப்புல நான் ஒரு விஷயத்த பண்ண சொல்லியிருக்கேன். அந்த விஷயத்தை யாரெல்லாம் செய்கின்றார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில கடன் சுமை இருக்காது. அந்த பதிவு நம்முடைய சேனல்ல இருக்கு, theiveega ennangal சேனல்ல.
ஒவ்வொரு பதிவாக நான் கொடுத்துருக்கேன். பிரம்ம முகூர்த்த பதிவு, கார்த்திகை மாதம் முழுவதும் ஏற்றக்கூடிய தீபம், நாளைக்கு கல்லுப்பு வழிபாடு, இது எல்லாமே நம்ம சேனல்ல இருக்கு, பார்த்து பயன்பெறுங்கள். சரி, என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். நாளைக்கு அமாவாசை திதி காலையில 10:47 பிறக்கின்றது. சனிக்கிழமை 30/11/2024. இது மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை மதியம் 12:01 வரைக்கும் இருக்கு. அப்போ அமாவாசை வழிபாடு எப்பொழுது செய்வது அப்படின்னா சனிக்கிழமை அன்று நாளைக்கு தாங்க செய்யணும். ஏன்னா நாளைக்கு இரவு தான் அமாவாசை, முழு அமாவாசை, சர்வ அமாவாசையாக இருக்கின்றது. அப்பொழுது இந்த வழிபாட்டை நாளைக்கே எல்லோரும் செஞ்சிருங்க. காலையில இந்த விஷயத்தை செய்ய ஆரம்பிங்க. படையல் போடுவதாக இருந்தால் மத்தியானம் படையல் போடுங்க. மதியம் 1 மணிலிருந்து 2 மணிக்குள்ள காகத்திற்கு எச்சில் படாத உணவு வைங்க. முக்கியமா காகத்திற்கு நாளைக்கு இந்த உணவு வைக்கணும். அப்படி உணவு வைக்கும் பொழுது அதுல சிறிதளவு கருப்பு எள் கலந்து வைங்க, சிறிதளவு நெய் கலந்து வைங்க, வெல்லம், தேங்காய் துருவல், அதையும் வாழைப்பழமும் சேர்த்து வைக்கலாம். உங்ககிட்ட என்ன இருக்கோ நான் சொன்ன பொருட்கள்ல நீங்க ஏதாவது ஒன்று வைங்க. இது எல்லாமே இல்லம்மா, நான் என்ன பண்றது அப்படின்னு சில பேர் கமெண்ட்ல கேக்குறீங்க, சில பேர் இன்ஸ்டாகிராம்லயும் வந்து கேக்குறீங்க. நீங்க உங்ககிட்ட என்ன இருக்கோ தாராளமாக வைக்கலாம். சரி, இது தவிர அமாவாசை சமையலோடு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். நீங்க ஒரு டம்ளர் பச்சரிசியை வந்து எடுத்து தனியாக வேக வச்சுக்கோங்க. அதை வந்து வடிக்க வேண்டாம், அது அப்படியே கொஞ்சம் கெட்டியா இருக்கட்டும். இதுல சிறிதளவு துண்டு வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்து அந்த சாப்பாட்டை தயார் பண்ணிக்கோங்க. அதுல சிறிதளவு நெய் விட்டுக்கோங்க. இது சர்க்கரை பொங்கல் மாதிரி இனிப்பா இருக்கும். இது அவ்வளவு இனிப்பாக இருக்காது, ஏன்னா நீங்க சிறிதளவு வெல்லம் தான் சேர்க்குறீங்க. சாஸ்திரத்துக்கு ஒரு ஸ்பூன் வெல்லம் போட்டுக்கோங்க போதும். இது நல்லா ஆறிய பிறகு பசுமாட்டிற்கு சாப்பிட கொடுங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்துல எந்த இடத்துல பசு இருந்தாலும் அதை தேடி கொண்டு போய் இந்த சாப்பாடை கொடுங்க. உங்க வீட்டு வாசலிலேயே பசு வரும், கன்றும் வரும். உங்க தெருகள்ல பசு நடமாட்டம் இருந்தாலும் உங்கள் வீட்டுல பசு வரும்பொழுது வாசலில் நின்று இந்த சாதத்தை பசுவிற்கு சாப்பிட வைப்பது கோடான கோடி புண்ணியத்தை உங்களுக்கு பெற்றுத்தரும். ஒரு முறை உங்க வீட்டு வாசல்ல நின்று பசுமாட்டிற்கு இந்த சாப்பாடை நீங்க வச்சிட்டீங்கனாலே தினம் தினம் பசு அந்த வழியா போகும்பொழுது கண்டிப்பா அது உங்க வீட்டு வாசல்ல நின்று கொண்டுதான் போகும். லக்ஷ்மி கடாட்சத்தை இது உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். பசுமாட்டிற்கு இந்த உணவை நாளைக்கு நீங்க தரும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய கர்ம வினைகளின் தாக்கமும் குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் இதை செய்யுங்க.
நாளைய தினம் முக்கியமா அகத்திக்கீரை பசுமாட்டிற்கு வாங்கி கொடுக்கலாம். முக்கியமா நீங்க நாளைக்கு செய்யக்கூடிய விஷயங்கள்ல இதுவும் ஒன்று. பசுவில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள் அப்படின்றது எல்லோருக்கும் தெரியும். அதே மாதிரி 30 முக்கோடி தேவர்களும் பசுவில் வாசம் செய்வதால் அவர்களுடைய ஆசீர்வாதமும் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். மகாலட்சுமியின் அருளால் பண கஷ்டத்திலிருந்து நீங்க படிப்படியா வெளியே வந்துடலாம். கடன் சுமையும் குறைய ஆரம்பிக்கும். அதனால நாளைக்கு இந்த பரிகாரத்தை செய்து நல்ல பலனை நீங்கள் பெற்றிடலாம். அனைவரும் இதை தவறாமல் செய்து பாருங்க. யார் வேணாலும் இந்த தானத்தை கொடுக்கலாம். அம்மா அப்பா இல்லாதவங்க தான் கொடுக்கணும்லாம் இல்லை. நாளைக்கு சின்ன குழந்தைங்களும் கொடுக்கலாம், பெரியவங்களும் கொடுக்கலாம். கொடுத்தால் நல்லது, நமக்கு நல்லது நடக்கும். எல்லோரும் நன்றாக இருப்பார்கள். வாழ்க வளமுடன். உங்களுடைய குடும்பமும் கடன் சுமை இல்லாமல் சுபிக்ஷமாக இருக்கலாம். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். Theiveega Ennangalல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, ஒவ்வொன்றாக பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு, ரெண்டுத்தையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பொழுதுதான் தினம் தினம் நான் கொடுக்கின்ற ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷனா வரும். நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.